கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியன் புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேல செம்பன் மாறி முத்து கருப்பர்களில் இங்கே புலிமலைப்பட்டி மதை கருப்ப சாமி துணை.
வெயிட்டு வலிக்கு வந்துட்டேன்.
நான்காவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் கே கே பட்டி.
ஆடலையா? இந்த கணக்கில் விழுந்துட்டேன். காலு ஸ்லிப் ஆயிரு. மெதுவா
வலது பக்கத்து போனா அறிவிக்க மாட்டோம். இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
யாருக்கிட்ட எதிர்த்து சொல்லிடாதீங்க. மாட்டுகளை இழுத்து பிடிச்சி இடம் பக்கிடுவாங்க, இடது பக்கிடுவாங்க, தெய்வம் இடது பக்கிடுவாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டியிலே தற்சமயம் மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி மதை கருப்பு சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்திரன் மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பர் துணை இங்கே ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா.
ஏய் விடுவோமா?
கேக்குதா? ஐயா போய் திருப்ப மஞ்சள் கொடி காட்டுறாங்க பாரு. அதான் அவங்க அந்த ட்ராக்ல திருப்பி சொன்னா. அண்ணே அந்த ட்ராக்ல ஒரு வண்டியில போட்டுக்கிறேன்.
பாரு மொத்த கருப்பர் இங்க அப்போ சார் இந்த மத்த பைக்ல வர சொல்லுங்க. இந்த பைக்ல தம்பி மத்த பைக் வாங்க வந்துருங்க, கோச்சுக்கல வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேண்பாடு நான்காவது பரிசு பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்று முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். போச்சுரா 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 ராஜகுமார் பெரிய மாஸ்டர் கழிச்சிருக்கா. அதான் தாடி நல்ல வேலை. கடுமையான போராட்டம். நாட்டாணி சூர்யாவா கேட்க வீட்டு தெய்வம்.
இரு இரு சொல்றேன் இரு சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
சோத்து நீங்க அறிவிட்டா முடிங்க நினைவாக கோம்பை சட்டா.
இல்லை இல்லை போ கொஞ்சம் தூரம் போ. ஏய் ஆ
தம்பி நின்றா யாரும்
லெஃப்ட் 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 இங்கிட்டு வாடா.
தம்பி நாட்டாணி சூர்யா அவனை நிக்க சொல்லுங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. சொன்ன கேட்டு தரேன். இரண்டாவது வலது பக்கத்தில் பேசு மரம், வலது பக்கம் பேசு மரம்.
மெதா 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 மெதா.
இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கண்ணானம்பலம் நினைவாக
நம்ம தான் ரிசல்ட் காட்டுறேன். ஓட்டி லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு, லைட்டா மெதோ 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 மெதோ
சிவகங்கை மாவட்டம் மேல செப்பன்பாறை லிங்க.
ஓட்டு லைட்டா ஓட்டு.
கடுமையான போராட்டம். தெய்வமா நாட்டாணி சூர்யாவா? உள்ளோட்டி வெட்டிலேற, உள்ளோட்டி வெட்டிலேற.
மெதோ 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 மெதோ
நான் ரோட்டு நிப்பாட்டுங்க.
மெதோ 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 மெதோ
பெறுவதற்கு பெறுவதற்கு பாத்து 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 பாத்தியா பாத்தியா
ஏய் மெதோ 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 மெதோ.
போச்சுடா.